என்னம்மா ரொம்ப நேரம் நிக்கிறியா?
இல்லண்ணா, 5 நிமிஷம் தான் ஆகுது.
ஓ சரிம்மா, கொடுங்க.
அண்ணா, நம்மளோட வடை போண்டாலாம் எப்படிண்ணா விற்கிது? வியாபாரம் ஆகுதுங்களா?
வியாபாரம் ஆகுறதுனால தானே உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா?
பரவாயில்லம்மா, முதல்ல இருந்தவங்களை விட நீங்க நல்லா டேஸ்டாவே பண்றீங்க. நீங்க வெறும் 4 ஐட்டம் மட்டும்தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய ஐட்டம்ஸ்லாம் பண்ணீங்கன்னா கூட நம்ம கடையிலே வாங்கிக்குவோம்.
இல்லைண்ணா, ஏற்கனவே 2 பேராலும் செய்யறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னும் நிறையனா ரொம்ப சிரமம்.
2 பேருக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஒரு 3-4 பேரை வேலைக்கு வச்சுக்க வேண்டியதானே?
ஐயோ, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்ண்ணா. அந்த அளவுக்கு காசுக்கு நாங்கள் எங்கே போவோம்? அதுவும் இல்லாமல் 4 பேருக்குன்னா தினமும் வேலை கொடுக்கணும். அந்த அளவுக்கு நமக்குள்ளும் ஆர்டர் வரணும் இல்லைண்ணா.
அதுவும் புரியுது. காசுக்கு தான் பிரச்சனையே இல்லையே. நம்ம அரசாங்கம் தான் சிறு தொழிலுக்குள்ள மானியம் எல்லாம் கொடுக்குது, அந்த மாதிரி எல்லாம் கூட வாங்கி செய்யலாமே.
பார்க்கலாங்கண்ணா, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், போக போக பார்த்து செய்யலாங்கண்ணா.
சரிம்மா. சரி, எனக்கும் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் வரேன்.
ம் சரிங்கண்ணா. அண்ணா சொல்கிற மாதிரி நம்மளும் லோன் வாங்கி செய்யலாம்ண்ணா. ஆனால் அந்த அளவுக்கு வசதி பத்தணுமே. சரி பார்க்கலாம் எப்படின்னு. நேற்று அவ்வளோ தூரம் சொன்னேன், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள்னு. அப்படி இருந்தும் காதில் கூட வாங்கிக்கல. மணி இப்போ 9 ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு மெசேஜ் கூட இல்லை. நேரில் தான் வந்து பார்க்க முடியல, ஒரு மெசேஜ் கூட பண்ண முடியல. சீ, இதுவே மகவா இருந்தா மட்டும் ஓடி ஓடி போவாரு. நானா இலக்காரம்.
ஓய்,
என்னடா
இங்காரு, அண்ணே ஒரு மட்ட மரியாதை இல்லாம போயிருச்சு. மரியாதை மரியாதை.
வெட்டியா ஊரை சுத்திட்டு இருக்க, உனக்குலாம் என்னடா மரியாதை?
இங்காரு, இன்னும் ரெண்டே ரெண்டு மாசம்தான். அதுக்கப்புறம் பாரு, ஐயா அப்படி கையில கட்டுக்கட்டா சம்பாதிப்பேன். சம்பாதிக்கும் போது நீ வருவ. அண்ணா எனக்கு இத வாங்கி கொடு அண்ணா, அண்ணா எனக்கு இத வாங்கி கொடுண்ணா அப்படின்னு நீ கெஞ்சுவ. அப்ப இருக்குடி உனக்கு.
முதல்ல சம்பாரி, அதுக்கப்புறம் நான் கெஞ்சுறேனான்னு பாப்போம்.
அதெல்லாம் சரி, இன்னைக்கு எதுக்கு இந்த புது துணியை மாட்டிக்கிட்டு நிக்கிற? ஆ? முகத்துல 4 கோட்டிங் பெயிண்ட் அடிச்ச மாதிரி வேற இருக்கு.
டேய் வாயை கிண்டாத, கம்முனு ஓடிரு சொல்லிட்டேன்.
அட சொல்லு, என்ன விசேஷம்?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
ஓ, அதுக்குதான் இம்புட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கியா? சரி சரி, மிட்டாய் எங்க?
டேய், நீ எல்லாம் மனுஷனே கிடையாதுடா. அண்ணனா ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லல, மிட்டாய் கொடுப்பாங்களா மிட்டாய்?
சரி விடு. நல்லா இருக்கணும் நீ, நீடூடி வாழணும். சரி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் வேற, ட்ரீட்டுக்கு ஒரு 200 ரூபா கொடு. அண்ணன் உன் பேரை சொல்லி சிறப்பா கொண்டாடிடுறேன்.
வெளியே தொடப்பக்கட்டை இருக்கு, அது வேணா எடுத்துட்டு வந்து தரவா?
சீதா, சீதா.
உன் தோழி சொப்பன சுந்தரி வந்தாச்சு. போ போ.
நான் போய்க்குவேன், நீ போ.
சீதா, என்னடி சீதா, இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்க மாதிரி இருக்கு.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
நேத்தே சொன்னல, மறந்துட்டேன். கேக்குங்க.
தயவு செஞ்சு சொல்றேன், காலையில இருந்து சரியான கடுப்பா இருக்கேன். முதல்ல வண்டி எடு.
எந்த கடுப்புல வேணாலும் இரு, ஆனா கேக்க மட்டும் இங்கிட்டு கொடுத்துரு.
போடி, பாடா படுத்தாதடி. பாவம் மாமாவும் அத்தையும் நேற்று ஆஸ்பத்திரியிலேருந்து வரத்துக்கே மணி 12க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னமும் எந்திரிக்கவே முடியல. உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கும் போல. காஃபியை கொண்டு போய் கொடுத்து எழுப்புவோம். அத்தை, அத்தை.
என்னம்மா மகா, விடிஞ்சிருச்சா?
விடிஞ்சிருச்சு அத்தை, எந்திரிங்க.
ஐயோ, கண்ணே முழிக்க முடியலம்மா. ஐயோம்மா.
உடம்பு முடியலன்னா படுங்க அத்தை, அப்புறமேட்டு கூட எந்திரிச்சுக்கலாம்.
இல்லைம்மா, கடைக்கு ஆர்டர் கொடுக்கணும்ல, வடையெல்லாம் செய்யணும். இரு, எந்திரிக்கிறேன்.
அத்தை, அதெல்லாம் நான் காலையில் வெள்ளனையே எந்திரிச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். நீங்கள் இப்போ தூங்குங்க, அப்புறம் கூட நீங்கள் காஃபி குடிச்சுக்கலாம்.
ஆ சரிம்மா.
அத்தைக்கு எதுவும் உடம்பு எதுவும் முடியலையே என்னமோ தெரியலையே. எப்பயும் இப்படியெல்லாம் ஓஞ்சி உக்காந்ததெல்லாம் படுத்ததும் இல்லை. சரி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். தூங்கி எந்திரிச்சா கூட உடம்பு அலுப்பா இருந்தால் அலுப்பு போகும். மாமா, மாமா.
மகா, நேரமா எந்திரிச்சிட்டீங்களா?
ஆமா, எந்திரிங்க, காஃபி குடிப்பீங்க.
அம்மா எந்திரிச்சிட்டாங்களா?
அத்தை தூங்கிட்டு இருக்காங்க.
ஏன் ஆர்டர் வேற இருக்குல்ல? ஐயோ மறந்தே போயிட்டேன் பாருங்க.
அதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், நீங்க காஃபியை குடிங்க.
ஐயோ மகா, எழுப்பி இருக்கலாம்ல. நீங்க ஒரு ஆளே எதுக்கு எல்லாத்தையும் இழுத்து போட்டு?
அம்மா நேற்று இங்க இருந்து கிளம்பும் போதே எல்லாமே வெட்டியெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. காலையில எந்திரிச்சு எனக்கு அரைக்கிற வேலை மட்டும் தான் இருந்துச்சு. அதுவும் எல்லாம் வேக வேகமா முடிஞ்சிருச்சு. நீங்க காஃபியை குடிங்க மாமா. அப்புறம் ஒருத்தர் என்னைய நேற்று ரொம்ப திட்டிட்டாரு.
யார் மகா, யார் உங்களை திட்டினது?
அவர் பேரு சந்தோஷங்க.
சந்தோஷா?
ஆமாங்க, சந்தோஷ் தான். அவரு என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா? அவங்க அக்காவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்த அழுதோனையும் எங்க அம்மாவோட செயினை கொடுத்தேன். அவரு என்கிட்ட அந்த பேச்சு பேசி அம்பட்டு சண்டை போட்டாரு. ஆனா நேத்து அவங்க அக்காவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வீட்டில் இருக்க காசு மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் கொடுத்தாருங்க. இப்ப சொல்லுங்கங்க, அவரு என்ன திட்டினது சரியா தப்பான்னு? அவரு பண்ணுனா அது சரி, நான் பண்ணுனா அது தப்பா?
ஐயோ தெய்வமே, உன் காலில் கூட விழுந்துடுறேன், இந்த மாதிரி பேசாத. நிஜமா நான் அந்த நிலையில எனக்கு என்ன யோசிக்கிறேனே தெரியல. ஆனா மாமா காசெல்லாம் வாங்கிக்கல, அப்படியே கொடுத்துட்டாரு. சட்டை பாக்கெட்ல தான் வச்சிருக்கேன், இருங்க எடுத்து தரேன்.
இல்ல இல்ல மாமா, நான் அதுக்காக சொல்லல. ஒரு கஷ்டம்னு வந்து கேட்ட உடனேயுமே நமக்கு இருக்கிறத கொடுக்கணும்னு தானே தோணுது. அதுதான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேரோட வேவ்லென்த் ஒரே மாதிரி இருக்குல்ல.
இருக்குது இருக்குது. இதே வேவ்லென்த்தோட எல்லாம் நடந்தாலும் நல்லாதான் இருக்கும்.
என்ன சொன்னீங்க?
ஒன்னும் சொல்லலையே.
உத வாங்குவீங்க, எனக்கு கேட்டுருச்சு. ஒழுங்கா காப்பியை குடிங்க.
சரி மகா.
அப்புறம் மாமா, ஆஸ்பத்திரியில் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரதா என்னன்னு. நான் சேர்த்து தான் ஆக்கியிருக்கேன்.
இந்த ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ம் சரி மாமா.
ஏண்டி சீதா இப்படி முகத்தை உருன்னு வச்சுட்டு வர? ஏற்கனவே உன் முகத்தை பார்க்க முடியாது, இதுல வேற உருன்னு வேற வந்துகிட்டு இருக்க. இதை இன்னும் பார்க்க முடியலடி, ரொம்ப கொடுமையா இருக்கு.
ஏற்கனவே கடுப்புல இருக்கே, இதுல நீ வேற.
சும்மா என்னடி கடுப்பு கடுப்பு கடுப்புன்ட்டு இருக்கிற?
என்ன என்னடி, நேத்து 50 வாட்டி அவங்களுக்கு ஃபோன் பண்ணடி, ஃபோன் பண்ணது எடுக்கவே இல்ல. அதுக்கப்புறம் கடைசியில ஒரே ஒரு தடவை ஃபோனும் பண்ணாரு. அப்ப நான் சொல்றேன், எனக்கு நாளைக்கு பிறந்த நாள். அப்படியா, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாருடி. ஒரு வாழ்த்துக்கள் கூட இன்ன வரைக்கும் சொல்லல.
ஏ கதிர் அண்ணன் என்ன உன் அண்ணன் மாதிரி வெட்டி ஆபீசரா?
அட அத வேறடி, இவன் வெட்டியா தானே வீட்டுல சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் கூட ஒரு வார்த்தை என்னை வாழ்த்து சொல்லல தெரியுமா? எனக்கு அம்புட்டு வேதனையா இருக்கு.
சரி விடு, இதுக்காவது உங்க அப்பா அம்மா வந்தாங்களா இல்லையா?
அவங்க நல்ல நாள்லயே எங்களை பத்தி கண்டுக்காம ஊர் ஊரா சுத்துவாங்க. இப்ப மட்டும் என்ன வரவா போறாங்க? என் மேல உங்களுக்கு அக்கறையும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஓய்
மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என் பிறந்த நாள் எல்லாருமே மறந்துட்டாங்க, யாருக்குமே நான் முக்கியம் இல்ல போல.
ஓய் ஓய் செல்லம், என்னடா தங்கம் குறுகுறுன்னு பாக்குற?
ஓயா இங்க யாரு அடிச்சேன்னு வை, அம்புட்டு தான் சொல்லிட்டேன், போடா.
என்னடி ரோட்ல போறவங்கள கூட விடாம திட்டிட்டு வர?
ஏய் யாருனே தெரியலடி, என்னை செல்லன்றான் ஓயின்றான்.
எவன்டா அவன் உன்னை பார்த்து அப்படி சொன்னது? கண்ணுக்கு இது தெரியாம இருக்குமோ?
ஏய் கம்முனு இருடி.
கோவத்துல கூட அழகாதான் இருக்க.
ஏய் நீ உத வாங்காம போக மாட்ட போல இருக்கு. யாரு என்னன்னு தெரியல, என்கிட்ட சமத்தியா வாங்கிடுவ சொல்லிட்டேன், ஒழுங்கா ஓடிரு.
ஏன்டா பட்டு இப்படி கோவப்படுற?
பட்டு கிட்டன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கண்ணை பழுத்துடும்.
ஓய்
இவனுக்கு சமத்தியா நாலு போட்டாதான் அடங்குவான் போல இருக்கு. ஏய் வண்டியை ஓரமா நிறுத்துடி.
ஏய் என்ன?
முதல்ல நிறுத்துறியா இல்ல நான் குதிக்கவா?
ஐயோ தெய்வமே, அப்படி எதுவும் குதிச்சிடாதடி. வண்டியில எதுவும் பட்டுட்டீன்னா வண்டிக்கு ஏதாவது ஆயிடும். அமைதியா இரு, நானே ஒரு இடத்துல நிறுத்துறேன்.
ஓய் கோவக்கார கிளியே.
நீ சமத்தியா வாங்க போறடா, நீ சமத்தியா என்கிட்ட வாங்க போற. நான் யாரு என்னன்னு தெரியாம என்கிட்டயே மோதுறியா? இருடா இரு, இப்ப இரு உனக்கு. ஏய் வண்டி ஓட்டுனது போதும், நிறுத்துடி.
ஆ நிறுத்துறேன் நிறுத்துறேன்.
நேத்துல இருந்து நானும் எங்க அம்மாவை பார்க்கணும், எப்ப விடுவீங்க எப்ப விடுவீங்கன்னு கேட்டா நார்மல் வார்டுக்கு மாத்திருவோம் மாத்திருவோன்றாங்க. மாத்தினாலும் இன்னும் பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்களே. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே ஒன்னும் தெரிய மாட்டேங்குதே. என்னங்க? சொல்லுங்க சார், என்ன வேணும்? ஏங்க நேத்துல இருந்து நானும் எங்க அம்மாவும் நீங்க காட்டுவீங்க காட்டுவீங்கன்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். கண்ணுலயே காட்ட மாட்டேங்கிறீங்க. காசை மட்டும் இவ்வளவு கட்டுங்க இவ்வளவு கட்டுங்கன்னு சொல்லி வாங்கிட்டே இருக்கீங்க. எங்க அம்மா எப்படிதான் இருக்காங்க? அவங்கள நான் பார்த்தே ஆகணும் இப்போ. சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அதுக்கே இப்படி கத்துறீங்க?
எங்க அமைதியா இருங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏங்க இப்ப எங்க அம்மாவை காட்ட போறீங்களா இல்லையா? சார் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏங்க எங்க அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுச்சுங்களா? அதனாலதான் கண்ணில் காட்டாம இருக்கீங்களா என்னமோ, எனக்கு அப்படிதான் தோணுது. என்னங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் இருந்தா முதல்ல சொல்லிடுவோம். என்ன இப்படி பேசுறாரு? ஏமா கொஞ்சம் சொல்லுங்கம்மா அவர்கிட்ட.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, அத்தையை பார்க்கலாம்.
ஏங்க இப்ப நான் எங்க அம்மாவை பார்த்து ஆகணும். சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ டாக்டர், சாந்தா பேஷண்ட்டை பார்க்கணும்னு சொல்றாங்க, அனுப்பிட்டுங்களா? ஆ okay doctor, ah okay, thank you sir. உள்ளே வர சொல்லிட்டாங்க, போய் பாருங்க. இப்படியெல்லாம் கத்துனா தான் காட்டுவீங்க, இல்லைன்னா காட்ட மாட்டீங்கல்ல? சார் போங்க சார். மேம் கூட்டிட்டு போங்க.
என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாயை வச்சுட்டு கம்மனு இருங்க.
நீ கம்மனு இரு. காசு 80 கட்டியாச்சு இன்ன வரைக்கும் 22,000 ரூபாய் கட்டி இருக்கு. அப்படி இருந்தா என்ன கண்ணில் காட்டலன்னா அப்புறம் எப்படி? அதான்.
சரி அதான் உள்ள போக சொல்லிட்டாங்களா, வாங்க.
அம்மா அம்மா அம்மா.
வாயா ரவி, வா.
என்னம்மா நைட்டு உடம்பு முடியலன்னா கதவை தட்டியாவது சொல்லியிருக்கலாம்ல, ஏமா இப்படி பண்ணீங்க?
என்னால் எந்திரிக்கவே முடியலையா. உடம்பெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு கையை அசைக்க முடியல, ஒன்றும் முடியல. கத்தி கத்தி பார்த்தேன், நீங்கள் யாரும் வெளியே வர மாதிரியே தெரியல. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையா. நீங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னே தான் எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
உங்களுக்கு ஒண்ணு நான் தாங்க மாட்டேமா.
ஏங்க கொஞ்சம் நவருங்க. அத்தை இப்போ உடம்பு எப்படிங்க அத்தை இருக்கு?
இருக்கு.
கவலைப்படாதீங்க அத்தை, ஒன்றும் ஆகாது.
ம்.
எதுவும் சாப்பிட்றீங்களா அத்தை? சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வரட்டுமா?
டாக்டர் வந்து சொல்லணும், சொன்னதுக்கு அப்புறம் தான் சாப்பாடுலாம் கொடுக்கணும். இரு, அவங்க வந்து பார்த்துட்டு எப்படி என்னன்னு பார்த்துக்கலாம்.
உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலையா?
வந்தாங்க அத்தை, வந்திருந்துட்டு ராத்திரி தான் கிளம்புனாங்க. உங்களை பார்க்க முடியும்ட்டு தான் இருந்தாங்க, ஆனால் பார்க்கவே விடலை.
ம்
சாந்தா, இப்ப எப்படி இருக்கீங்க?
ம் இருக்கேன் டாக்டர்.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, மாத்திரை மருந்துலேயே சரி பண்ணிடலாம், சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
டாக்டர் இப்போ அத்தைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கறது?
நம்ம கேன்டீன்ல இருந்தே சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ரூமுக்கா வந்து பேஷண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
ஃப்ரீ சாப்பாடுங்களா டாக்டர்?
இல்லைங்க, அதுக்கு தனியா பே பண்ணணும்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஏற்கனவே 22, இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் சேர்த்து எம்புட்டாக போதோ போ.
ஓ சரிங்க டாக்டர், நாங்கள் அதுக்கு பே பண்ணிடுறோம்.
ம் சரிங்க.
டாக்டர் இன்னும் எத்தனை நாள் இங்கே இருக்கிறது?
அவ்வளோதான். இன்னைக்கு ஈவினிங்கே நீங்க வெக்கேட் பண்ணிடலாம்.
ஓ சரிங்க டாக்டர்.
உங்களுக்கு முடிஞ்ச 10 நாள் கழிச்சு உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க. ஒரு நார்மல் செக்கப் ஒன்று பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப தொலைவில் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா 2 மாசத்துக்கு தேவையான மாத்திரையை வாங்கிக்கோங்க. 60 நாள் கழிச்சு மறுபடியும் கூட்டிட்டு வாங்க.
ம் சரிங்க டாக்டர். மா இன்னைக்கு கிளம்பிடலாமா? சரியா?
ம் சரியா.
உமா உங்க வீட்லயும் ஃபோன் பண்ணி சொல்லிடு, அவங்க எதுக்கு இங்கே வந்து அலைஞ்சுக்கிட்டு, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறோம்னு சொல்லிடு.
ம் சரிங்க.
ஐயா ரவி.
என்னம்மா?
எம்புட்டி என்ன வரைக்கும் செலவாயிருக்கு?
அது எதுக்கு உங்களுக்கு, நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
எம்புட்டியா?
இது வரைக்கும் 22,000 ரூபாய் ஆயிருக்கு. இன்னைக்கு ரூம் வாடகை எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆகுதுன்னு தெரில, பார்க்கலாம். நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க, தூங்குங்க.
என்னால உனக்கு தான் சிரமம் இல்ல?
இதுல என்னமா இருக்கு? சின்ன வயசுல எனக்கு காய்ச்சல் தலைவலினா கொஞ்ச நேரம் கூட உட்காராம என்னை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரி இருக்கா வைத்தியர் வீடு இருக்கான்னு அலைஞ்சு திரிஞ்சு எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிங்க, அப்படியெல்லாம் செஞ்சீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் செய்யாம யாருமே செய்வா? ஒன்னும் ஆகாது, பாத்துக்கலாம் விடுங்க.
சரியா. என் பையனுக்கு என் மேல எம்புட்டு பாசம். எப்படியாப்பட்ட பையனை நிம்மதியா வாழ விடாம எம்புட்டு கஷ்டப்படுத்திட்டேன் நானு.
ஏய், நிறுத்தடி, இப்பதான் போயிட்டே இருக்கா. நிறுத்துறேன் நிறுத்துறேன்ட்டு. இவன என்னடா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், பின்னாடியே வந்துட்டே இருக்க. யார்டா நீ?
ஏன் என்ன யாருன்னு உனக்கு தெரியலையா?
மூஞ்சில முண்டாசு கட்டின மாதிரி முகம் முழுக்க மூடிக்கிட்டு இருந்தா எப்படிடா தெரியும்?
நான் கூட நினைச்சேன் தெரிஞ்சிருமோ என்னோன்னு.
ஏய், உனக்கு தெரிஞ்சவங்களா யாரடி?
இவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியல, என்கிட்ட ஊரு சுத்துறவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். இப்ப நீ முகத்துல இருக்கிறத கழட்டுறியா இல்ல எல்லாத்தையும் கூப்பிடவாடா?
அதெல்லாம் கலட்ட முடியாது.
இவன் சொன்னா கேட்க மாட்டான். ஏய், கதிருக்கு ஃபோன் பண்ணுடி.
கதிரா? யார் இது? உங்க அண்ணனா?
நான் கட்டிக்க போறவங்க, அவங்க ராணுவத்துல இருக்காங்க. நீ இந்த மாதிரி என்கிட்ட சுத்துற மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஐயோ பயமா இருக்கே. ஐயோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடாத சீதா.
அந்த பயம் இருக்கணும்.
ஏய், அவன் கலாய்க்கிறான்டி.
என்னது?
ஆமா, நாங்க அப்படியே பயந்துட்டோம் பாரு.
ஏய், நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன்.
இப்ப இவ்வளவு தூரம் பேசுற, என் முகத்தை பார்த்தா நீ ஒண்ணுமே பேச மாட்ட.
ஆமா, உன் மூஞ்சி. போடா.
அப்படியா? போகவா?
போன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், போடா.
கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம போச்சு.
இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்த என்ன நடக்கும் தெரியாது, போடா.
சரி, போறதுன்னு முடிவாயாச்சு. என் முகத்தை மட்டும் காட்டிட்டு போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.